வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Sun Directல ரீசார்ஜ் பிளானை வந்து மாற்றிருக்காங்க. அது ரீசார்ஜ் பிளானில் என்னென்ன அமௌண்ட்டில் என்னென்ன சேனல் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம D T H Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Sun Directல ரீசார்ஜ் தொகை வந்து அவ்வளோ வந்து மாற்ற மாட்டாங்க. மற்ற இதை விட இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னா, நிறைய ரீசார்ஜ் ஆஃபரு, அப்புறம் மூணு மாதத்தில் வந்து ஸ்கீமு, அதுக்கப்புறம் ரொம்ப ஓடாத நாள் ஓடாமல் இருக்க பாக்ஸ் எல்லாம் நிறைய ஆஃபர் வந்து Sun Direct வந்து கொடுத்துட்ருப்பாங்க. இப்போ வந்து ரீசார்ஜ் அமௌண்ட் வந்து மாற்றிருக்காங்க. அது பத்து ரூபா பதிமூணு ரூபா அந்த ரேஞ்சு தான் இருக்குது ஒரு மாதத்தில். ஆறு மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா அந்த மாதிரி ஏற்றிருக்காங்க. ஆறு மாதம் ஒன் இயர் பேக்கெல்லாம். இதில் இப்போ இருக்க ரீசார்ஜ் பேக்கில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து நார்மல் மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பெரும்பாலான மக்கள் வந்து நார்மல் தான் வந்து Sun Direct வந்து வச்சு பார்த்துருக்காங்க. அந்த நார்மல் ரீசார்ஜ் பேக்கில் மட்டும்தான் என்னென்ன வந்து மாற்றிருக்காங்க மட்டும் நான் பார்க்க போகிறோம். ஹெச்டி பேக் உங்களுக்கு வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து ஹெச்டி பேக் வந்து வீடியோவை வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம நம்ம பார்க்க போகிறது நார்மலில் மொத்தம் மூணே பேக்கு தான். ஒன்று வந்து ஜாய் பேக்கு, அப்புறம் பேசிக் பேக்கு, சில்வர் பேக்கு. இந்த மூணு பேக்கிலுமே பேசிக்காக வர எல்லா சேனல்ஸுமே வந்து கவர் ஆகிடும். அந்த மூணு பேக்கில் ரீசார்ஜ் அமௌண்ட் என்னென்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அந்த பேக்கேஜில் என்னென்ன சேனல்ஸ் வரும்னு சொல்லிட்டு நான் பக்கத்துலேயும் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஜாய் பேக்கு. இந்த ஜாய் பேக் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, மூணு மாதத்துக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி ஏழு ரூபா, ஆறு மாதத்துக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இந்த பேக்கேஜ் வந்து பழைய ரீசார்ஜ் அமௌண்ட் தான் அப்படியே இருக்குது. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது வந்து ஒன் இயருக்கு வந்து வராது. அதுக்கப்புறம் பேசிக் பேக்கு, இது ஒரு மாதத்துக்கு இரநூத்தி முப்பத்தி மூணு, மூணு மாதத்துக்கு அறநூற்றி நாற்பத்தொன்று, ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு, ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு. அதுக்கப்புறம் பார்க்குற பேக்கு சில்வர் பேக்கு. இது ஒரு மாதத்துக்கு இரநூத்தி நாற்பத்தொம்போது, மூணு மாதத்துக்கு அறநூற்றி எண்பத்தி ஏழு, ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு, ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. இந்த மூணு பேக்கு மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த பேக்கேஜ் மட்டும் தான் யூஸ் படுத்துகிறாங்க. நார்மல் பேக்கேஜில் ஒரு ஒரு பேக்கேஜுக்கு ஏற்ற மாதிரி வந்து சேனல்ஸ் வந்து கூடும். நம்ம முதல்ல பார்க்குற பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஜாய் பேக்கு. இந்த ஜாய் பேக் வந்து விடுபட்ட கஸ்டமர், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் ரீசார்ஜ் பண்ணாதவங்க, அந்த மாதிரி இருக்கவங்கலாம் இந்த பேக்கேஜ் வந்து நல்லா வந்து யூஸ் படுத்திக்கலாம். ஏன்னா குறிப்பிட்ட சேனல் மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேக்கேஜ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதில் உங்களுக்கு ஜீ தமிழ் வந்து வராது. அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் சேனல், குழந்தைங்க சேனல் வந்து அவ்வளோவா வந்து வராது. குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுக்கு சன் குரூப்பில் வர சேனல்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். அப்புறம் மேற்கொண்டு சில சேனல் மட்டும் இதுக்குள்ளே வந்து வரும். நான் பக்கத்தில் வந்து சேனல் லிஸ்ட் வந்து கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இன்னும் புரியலைன்னா கீழே வந்து என் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இதில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குற package வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் பேக்கு. அந்த பேக்கேஜுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, அதில் ஜீ தமிழ் வராது, இதில் வந்து ஜீ தமிழ் வரும். கூட கொஞ்சம் குழந்தைங்க சேனலும் வந்து சேர்ந்து வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் சேனலும் கொஞ்சம் சேர்ந்து வரும். அதுக்கப்புறம் அனிமல் பிளானட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேட் ஜியோ வைல்டு, நேஷ்னல் ஜியாகிரபி அந்த மாதிரி சேனல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜில் வந்து வரும். நான் பக்கத்தில் சேனல் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். பெரும்பாலான மக்கள் எனக்கு வந்து ஒரு பேசிக் பேக் இருந்தால் போதும், இந்த சேனல் வந்தால் போதும்னு நினைக்கிறேங்க. நிறைய பேர் வந்து இந்த package வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லா சேனல்ஸுமே இதில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொடுத்துருவாங்க. அதனால் இந்த package வந்து நல்லாயிருக்கும். அந்த பழைய பேக்கேஜில் ஒரு சேனல் மட்டும் தான் ஸ்போர்ட்ஸ் வரும். இதில் ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு நாலு சேனல் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பேக்கு. இந்த சில்வர் பேக்குக்கும் அதுக்கும் பழைய package என்ன வித்தியாசம்னா, அதில் உங்களுக்கு குழந்தைங்க சேனல் ஒரு ஏழு வருதுன்னா இதில் வந்து பத்து சேனல்ஸ் வரும். ஸ்போர்ட்ஸ் அதில் நாலு வருதுன்னா இதில் வந்து ஒரு ஆறு ஏழு அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் அந்த அனிமல் பிளானட்டு, அது இல்லாமல் கொஞ்சம் இங்கிலீஷில் வர அந்த நியூஸ் சேனலு அதெல்லாம் இந்த பேக்கேஜில் கொஞ்சம் அதிகமாக வரும். இந்த மூணு package தான் பெரும்பாலான மக்கள் வந்து பயன்படுத்துகிற முக்கியமான package. இது உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், என்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். இது உங்களுக்கு கூகுள் பே, ஃபோன்பே மூலிமா நீங்கள் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு package activate ஆகாது. சில ஆப்பில் வந்து பழைய ரீசார்ஜ் அமௌண்ட் தான் இப்போ வரைக்கும் காட்டிகிட்டு இருக்கு. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு மலையாளமாவோ தெலுங்கோ அந்த மாதிரி வந்து மாறிடும். அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களால் மாற்ற முடியாது. கஸ்டமர் கேரில் பிடிச்சி மாற்றுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. அதனால் நீங்கள் கடையிலேயோ அல்லது பக்கத்தில் இருக்க டீலர்கிட்டயோ போய் இந்த Sundirect recharge பண்ணுறவங்க கிட்ட கரெக்டாக பார்த்து பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறப்ப தான் உங்களுக்கு ஆறு மாதம், மூணு மாதம், ஒன் இயருங்கிறது வேலிடிட்டி, அதாவது நாட்கள் வந்து சரியான நாள் வந்து வரும். இல்லைனா உங்களுக்கு package லாக் ஆகாது, உங்களுக்கு வந்து சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி வந்து வரும். நிறைய பேர் வந்து நமக்கு வந்து கால் பண்ணுறீங்க, என்னால் வந்து எல்லா காலும் வந்து எடுத்து பேச முடியல. ஏன்னா சில வேலையை நான் தனியாக பார்த்துட்ருக்கேன், அந்த வேலையை வந்து ஒரு சைடில் தான் பார்த்துட்ருக்கேன். அதனால் என்னால் வந்து சில பேருக்கு வந்து ஃபோன் பண்ணி பதில் சொல்ல முடியல. அதனால் நிறைய பேர் ஃபோன் பண்ணி எடுக்கலைன்னா கீழே நம்பர் இருக்குல்ல, என் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜோ அல்லது வாய்ஸ் மெசேஜ் வச்சுருங்க வச்சுருங்க நான் வந்து உங்களை பார்த்துட்டு பதில் சொல்கிறேன். இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. உங்களுக்கு ஹெச்டி package உங்களுக்கு ரீசார்ஜ் பற்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணாங்க. மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.